Thirukkural
Adigaram 3.
நீத்தார் பெருமை.
Kural 26.
செயற்கரிய செய்வார் பெரியர்.
செயற்கரியர் செய்வார் பெரியர்.
சிறியர்.
சிறியர்.
செயற்குரிய செய்கலாதார்.
செயற்குரிய செய்கலாதார்.
செய்வதற்கு அருமையான செயல்களை செய்ய வல்லவரே பெரியோர். செய்வதற்கு அரிய செயல்களை செய்ய மாட்டாதவர் சிறியோர்.
Thirukkural
Adigaram 3.
நீத்தார் பெருமை.
Kural 26.
செயற்கரிய செய்வார் பெரியர்.
செயற்கரியர் செய்வார் பெரியர்.
சிறியர்.
சிறியர்.
செயற்குரிய செய்கலாதார்.
செயற்குரிய செய்கலாதார்.
செய்வதற்கு அருமையான செயல்களை செய்ய வல்லவரே பெரியோர். செய்வதற்கு அரிய செயல்களை செய்ய மாட்டாதவர் சிறியோர்.